ஹைவேவை. அந்த நேரத்துல திடீர்னு வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. வண்டி ஆஃப் ஆகி என்னாச்சுன்னா ஒரு இடத்துல நின்றுச்சு. எங்களுக்கு நாங்க மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணும்போது வண்டி எடுக்கல. ஸோ என்ன பண்றதுன்னு தெரியலாம முழிச்சிட்டு இருக்கும்போது அந்த த வண்டி ஒரு மேட்டு மேல நிக்குது. கீழே பார்த்தா ஒரு வண்டியில ஒரு டேங்கர் லாரி, அது கியர் ஃபெயிலியர் ஆகி கீழே நின்றுட்டு இருக்கு. ஆனா வண்டி ஸ்டார்ட் ஆயிருக்கு. என் கூட ஒர்க் பண்ணவர் என்ன சொன்னாருன்னா, கீழே ஒரு வண்டி நிக்குது, நம்ம வண்டியை லைட்டா பின்னாடி தள்ளினோம்னா கீழே போயிடும், அவரு அவரோட வண்டியில இருந்து ஜம்ப் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், அவர்கிட்ட கேட்டு வந்துட்டு அவர்கிட்ட கேபிள் இருக்குன்னு சொன்னார். நாங்களும் சரின்னு சொல்லி அவர் முன்னாடி தள்ள, நான் ஸ்டேரிங்கை பிடிக்க மெதுவா வண்டி அப்படியே திருப்புறோம். கொஞ்சம் இறக்கத்துல லைட்டா இறங்கணும்னா வண்டி அவர் முன்னாடி தள்ளவர் நின்னுட்டாரு, வண்டி வாட்டுக்கு போகுது பின்னாடி. அந்த ஒர்க் பண்ணவர் என்ன பண்ணிருக்காருன்னா கீழே படுத்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவரோட கால் வண்டியில இருந்து வெளியே நீட்டிட்டு இருக்குது. அந்த லாரியும் அந்த டேங்கர் லாரியும் முன்னாடி நிக்குது. நான் விட்டுருந்தா வண்டியில ஒன்னா வண்டியில அடிச்சிருக்கோம், அப்படி இல்லைன்னா அவரோட கால்ல ஏறி இருக்கும். திடீர்னு கடவுள் வந்து ஒரு கிருபை கொடுத்தாரு. அந்த வண்டியை பின்னாடியே போய் டோர் ஓபன் பண்ணி அந்த ஹேண்ட் பிரேக் போட்டேன். ஹேண்ட் பிரேக் போடும்போது அந்த கடவுள் கொடுத்த கிருபைனாலும் பலத்தினாலும் நான் வந்துட்டு அந்த வண்டியில தொங்கிட்டே போயிட்டு இருக்கிறேன். என்னோட காலும் கீழே இருக்குது. சப்போஸ் நான் விழுந்திருந்தா கூட அந்த என்னோட காலில் வந்து ஃப்ரண்ட் வீல் ஏறி இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ கடவுள் ஒரு அருமையான ஒரு புத்தி அந்த நேரத்துல கொடுத்து, ஞானத்தை கொடுத்து, உன் பக்கம் வலது உன் வலது பக்கம் ஆயிரம் விழுந்தாலும் உன் இடது பக்கம் பதினாறாயிரம் விழுந்தாலும் எதுவும் என்ன செய்யாதுன்னு சொல்லி திருப்பாடல்கள் தொண்ணூத்தி ஒண்ணு ஏழுல சொல்ற பிரகாரமா என்ன கடவுள் காத்து கொண்டாரு. அதற்காக கடவுளுக்கு கொடான கொடி நன்றி. அதே மாதிரி நான் ஏறி குதி உள்ள குதிக்கும் போது என்னாச்சுன்னா, என்னோட இடது இந்த இப்புல வந்து பயங்கரமான ஒரு அடி. அதை அடிச்சுட்டு முதல் நாள் ஒன்றும் தெரியல. ரெண்டு நாளுக்கு அப்புறமேல என்ன பண்ணுச்சுன்னா, எனக்கு மூச்சு லைட்டா நான் மூச்சு விட்டேன்னா இந்த பக்கம் அப்படி பயங்கரமான ஒரு விண்ணு விண்ணுன்னு பயங்கரமா வலிக்குது. இருமுனாலும் இந்த சைட்ல ரிப்ல வலிக்குது. அஹ் சாப் அதாவது விக்குனாலும் இப்படி வலிக்குது. ரொம்ப வேதனையா இருந்துச்சு. அப்புறம் சனிக்கிழமை நான் பிரதர் நானும் Gilbert பிரதரும் ப்ரேயர் பண்ணும்போது அவர் எனக்காக ப்ரேயர் பண்ணாரு. அப்போ ப்ரேயர் பண்ணும்போது நான் விசுவசிக்கிறேன் ஃபுல்லா குணமாயிடுச்சுன்னு. ஆனா மைண்ட்ல ஒண்ணு சொல்லுது, பாரு ரிப்புல ஏதோ அடிச்சிருக்கு பாரு, உனக்கு இது மாதிரி பிரச்சனை ஆயிரும், பின்னாடி பிரச்சனை ஆயிரும், உள்ள ரத்த கட்டி வந்துடும் பாரு, வீக்கமெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஆனா உனக்கு பாரு மூச்சு இழுக்கும் போது அஹ் வலிக்குது இல்லையா, தும்மும் போது வலிக்குது இல்லையா, சுவாசம் விட முடியல இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு அவிசுவாசம் வந்து இதாகுது. அப்போ நான் மறுபடியும் ப்ரேயர் பண்றேன். ஒன்னு பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு பிரகாரமா உம்முடைய தழும்புகளால குணமானேன்னு சொல்லி ப்ரேயர் பண்றேன். ஆண்டவரே உம்முடைய தழும்புகளால ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி குணமாக்கிட்டாரு. நான் எந்த காரணம் கொண்டும் டாக்டர்கிட்ட போக மாட்டேன். கத்தி இல்லாம ரத்தம் இல்லாம அறுவை சிகிச்சை செய்யற ஆதாமுக்கு அறுவை சிகிச்சை செஞ்சவர் நீர் எனக்கு செய்ய வல்லவராயிருக்கிறீர். நான் திங்கக்கிழமை சாட்சி சொல்லணும், நீங்க குணப்படுத்தியே ஆகணும்னு வைராக்கா பிரேயர் பண்றேன். நான் இறைவார்த்தையை அறிக்கையிடுறேன், உங்களுடைய தழும்புகளால் குணமானேன்னு. ஆஹ் கர்த்தர் வந்துட்டு அபரிவிதமா வச்சு அந்த வலி ஒண்ணு இல்லாமே குணப்படுத்திட்டார். இப்ப மூணாவது, நான் ஒரு எமர்ஜென்சி லீவு லீவு கேட்க போன மேனேஜர் எப்போ லீவ் கேட்க போனாலும் ஏன் இல்லைன்னா நமக்கு எப்ப வேண்டாம் வேண்டாமோ அந்த நேரத்துல தான் லீவ் கொடுப்பார். நான் ப்ரேயர் பண்ணிட்டு ஆண்டவரே நீர் அவர் கூட பேசுங்கன்னு சொல்லிட்டு சும்மா போய் நிக்கிறேன், லீவா ஓகே ரைட்னு உடனே ஒரு அப்ரூவலை கொடுத்து கடவுள் வந்துட்டு அவரு கூட கடந்த வாரத்துல செஞ்ச எல்லா நன்மைகளுக்கு கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. Praise the Lord.
Praise the Lord, praise the Lord.
Hallelujah.
கடவுளுக்கு நன்றி. கடவுள் ஆஹ், எவ்வளவு நல்ல ஒரு கடவுளை நம்ம கடவுளா நம்ம கொண்டிருக்கிறோம் இல்லையா? ஆஹ், அந்த வண்டி ஆஹ், அந்த இக்கட்டான சூழ்நிலையில அந்த சூழ்நிலையை எப்படி சமாளிக்கிறதுக்கு, ஆஹ், அதுலேருந்து தப்பி பெறுவதற்கான வழியை கடவுள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. எந்த ஒரு ஆபத்தும் இடையூறும் நேராத வண்ணம் கடவுள் இந்த சகோதரரையும் அவங்க கூட வந்தவங்களையும் கடவுள் பாதுகாத்திருக்காங்க.
Praise
அதே போல அந்த உடல்ல பட்ட அந்த அடி, அந்த காயத்தை தீயவன் எப்படி ஒரு வித்தியாசமா ஒரு தவறான நோக்கத்துல அவன் கொண்டு போக, அதை இல்லை நீ விடுதலை ஆகல அப்படிங்கிற ஒரு தாட்டை கொடுத்தாலும், இல்லை இயேசுவின் தழும்புகளினால் நான் சுகமாகிவிட்டேன் என்கிற அந்த ஒரு ஒரு உந்துதலை அதுல நிலைச்சிருக்கிறதுக்கான, விசுவாச வாழ்க்கையில நிலைச்சிருக்கிறதுக்கான ஒரு உந்துதலை ஆவியானவர் இந்த இடத்துல செயலாற்றி இருக்கிறாங்க. அவர் மூலமாக இந்த அற்புதத்தை செய்த அந்த கடவுளை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோமா? Glory to God. கடவுளுக்கு நன்றி.
Praise the Lord. Hallelujah. Praise the Lord.
Praise the Lord, praise the Lord,
Praise the Lord.
praise the Lord மா.
Praise Lord uncle. எப்படி இருக்கீங்க?
Praise ஆ praise Lord மா. காட்ஸ் கிரேஸ் சூப்பரா இருக்கும்.
ஓ, கேக்குதா அங்கிள் நான் பேசுறது?
ஆ கேக்குதுமா, சொல்லுங்க.
ஓகே ஓகே அங்கிள். ஸோ பேசிக்கலா இப்போ வந்து நான் அபுதாபிக்கு திருப்பி ஷிஃப்ட் ஆயிட்டேன். அண்ட் எங்களோட நியூ பிரான்ச் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அண்ட் நியூ பிரான்ச்ல வந்து ஆஹ், எங்களோட பாஸ் சில நாள் வந்துட்டு போவாங்க. பட் மோஸ்ட்லி அவங்க இல்லாத டைம்ல நான் தான் வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் எங்களோ என் கூட இன்னொரு ஒரு எம்ப்ளாயியும் இருக்காங்க. பட் அவங்க வந்து புதுசா ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய தெரியாது அவங்களுக்கு. அண்ட் ரீசெண்டா இப்போ புதுசா ஓப்பன் பண்ண பிரான்ச்ன்றதுனால நிறைய டிஃபிகல்டிஸ், நிறைய வேலை செய்யாம அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்தது. ஆஹ் அப்போ லாஸ்ட் டூ டைம்ஸ் வந்து ஒருத்தவங்க எங்களுக்கு தெரப்பி செஷனுக்காக வந்திருந்தாங்க, உட்காந்துருந்தாங்க. ஆனா டிவைஸ் வேலை செய்யாம போயிடுச்சு. அப்போ அந்த பொண்ணு தான் இருந்தா, அவ வந்து ட்ரை பண்ணி பார்த்தா ரெண்டு மூணு வாட்டி, அது வேலை செய்யல. அப்புறம் என்ன வந்து கூப்பிட்டா, நானும் ட்ரை பண்ணி பார்த்தா வேலை செய்யல. அப்புறம் ஒரு நிமிஷம் அவரை வந்து நீங்க ரிசப்ஷன்ல வெயிட் பண்ணுங்க, நாங்க ட்ரபிள் ஷூட் பண்ணிட்டு கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ எல்லாருக்குமே ஒரே, அவளுக்கும் பயங்கர பதட்டமா இருந்தது. இந்த மாதிரி அவ கேட்டுட்டே இருந்தா, இப்போ அவங்க வேலை செய்யலைன்னா என்ன பண்றது, அவங்கள கிளம்ப சொல்லணுமா இல்ல என்ன என்ன பண்ணணும் அப்படின்னு. நான் இல்ல வேலை செய்யும் கண்டிப்பா, காட்ஸ் கிரேஸ்ல நீ பதட்டப்படாத, வேலை செய்யும் அப்படின்னு. ஆனா எப்படி வேலை செய்ய வைக்கிறதுன்னு எனக்கும் அங்க தெரியல. ஆஹ் ஸ்பெசிஃபிக்கா எந்த வேர்ட் ஆஃப் காடும் அப்ப சொல்லல. பட் டெய்லி இந்த மார்னிங் வந்து வ- வேலைக்காகன்ற சில வேர்ட் ஆஃப் காட் கொடுத்திருந்ததை டெய்லி நான் சொல்லிட்டு போவேன். அப்போ அந்த டைம்ல அந்த வேர்டை ரிப்பீட் பண்ணல, ஆனா அந்த வேர்ட் நான் சொல்லியிருக்கேன், அப்ப கண்டிப்பா எல்லாம் வேலை செய்யும் அப்படின்ற அந்த வேர்ட் மேல ஒரு நம்பிக்கையோட எல்லாம் இது பண்ணோம்.
ஸ்பெசிஃபிக்கா ட்ரபிள் ஷூட் பண்றதுக்குன்னு ஒன்றும் பண்ணல. ஜஸ்ட் ரெண்டு மூணு வயரை மாத்தி பார்த்தோம், ரெண்டு மூணு இது பண்ணோம், வேலை செய்யல. அப்புறம் திடீர்னு வேலை செஞ்சிருச்சு ஸ்பேஸ்ல. அப்புறம் அவரை திருப்பி கூப்பிட்டு நாங்க எல்லாம் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ அது
Praise
Praise the Lord, praise the Lord, praise the Lord.
வந்து ஒரு accident இல்ல, அந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி ஆச்சு. எப்படி வேலை செய்ய வைக்கிறதுன்னு தெரியல. ஆனா சரி, நம்ம வேர்ட் ஆஃப் காட் சொல்லியிருக்கோம் அப்படின்னு அது மேல ஃபெய்த் வச்சு வேலை செய்யும். எப்படி வேலை செய்ய போகுதுன்னு தெரியல, ஆனா வேலை செய்யறோன்ற நம்பிக்கையில இது பண்றப்போ அது வேலை செஞ்சது கடைசியா.
Praise the Lord, praise the Lord, praise the Lord.
Praise the Lord, praise the Lord, praise the Lord.
கடவுளுக்கு நன்றி. ஆஹ் நம்ம என்ன சொல்ல, நம்ம உடல் பலவீனங்கள், உடல் நோய்களுக்கு நம்ம இறை வார்த்தையை சொல்றோம். ஆனா காலையில போகும்போதே நான் அறிக்கையிட்ட வார்த்தை, அந்த வார்த்தை உயிருள்ள வார்த்தை, அந்த வார்த்தை அனைத்தையும் செஞ்சு முடிச்சிட்டு அப்படிங்கிற நம்பிக்கையில அந்த வார்த்தையை விசுவாசத்தோட அந்த வார்த்தையை விசுவாசிக்கின்ற போது அந்த வார்த்தை அந்த இடத்துல செயலாற்றுது. வேலை செய்யாத மிஷின்ஸையும் அந்த வார்த்தை வேலை செய்ய வைக்குது. ஒரு ஒரு அற்புதத்தை நம்ம போகிற அவங்க கடவுளுடைய மக்கள் போகிற எல்லா இடங்கள்லையும் அந்த வார்த்தையை நம்ம கூட இருந்து நம்மளை வழிநடத்தி ஆஹ் அனை எல்லா சூழ்நிலைகளையும் மேற்கொள்ள பலப்படுத்துங்கிறத சகோதரி சொன்ன அந்த ஆஹ் சாட்சி மூலமாக இப்ப நம்ம உணர முடியுது. இந்த அற்புதத்தை உடனே இருந்து கூடவே இருந்து ஆஹ் செய்கிற அந்த கடவுளை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord, praise the Lord, praise the Lord. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புறவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம் இந்த நேரத்தில். Praise the Lord,
Praise God brother.
praise the Lord sister.
Ah brother, எனக்கு ப்ரேயர் வரது முன்னாடி சின்னதா ஒரு தலைவலி இருந்துச்சு. ஏன்னா நான் நினைச்சேன் இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா தலைவலி வந்தா என்னால தாங்கவே முடியாது, நல்லா அழுதுருவேன் நான், அந்த மாதிரி இருக்கும். டேப்லெட் போடலைன்னா என்னால சமாளிக்கவே முடியாது, அந்த அளவு தலைவலியா இருக்கும். அப்ப நான் நினைச்சேன் இன்னைக்கு ப்ரேயர் பார்க்க முடியாது, ஆஃப் பண்ணி வச்சுட்டு தூங்க வேண்டியதான் போல அப்படின்னு. அப்ப கொஞ்ச நேரமா தலையில சிலுவை போட்டு போட்டு இயேசுவின் தழும்புகளால் நான் சுகம், இந்த தலைவலி எனக்கு சுகமானதற்கு நன்றி இப்படி சொல்லி சொல்லி நான் சிலுவை போட்டு போட்டுட்டே இருந்தேன். எனக்கு ஒரு பத்து நிமிஷத்துல கொஞ்சம் கம்மியாச்சு. அதுக்கப்புறம் சுத்தமாவே தலைவலி இல்லை, எந்த டேப்லெட்டுமே நான் போடல. இப்ப ஃபுல்லா நான் ப்ளே ப்ரேயர் பார்த்துட்டு தான் இருக்கேன். கடவுளுக்கு நன்றி.
Praise the Lord, praise the Lord. கடவுளுக்கு நன்றி. இயேசுவின் தழும்புகளினால் நான் சுகமானதுக்கு நன்றி. எதை பெற்றுக்கொள்ள வேண்டும் இறை வார்த்தை சொல்லுது, நீங்க எதை பெற்றுக்கொள்ள வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை பெற்றுவிட்டதாக விசுவசிக்க சொ- சொல்லி இருக்குது. அதை விசுவசிக்கும் போது அது அவ்வாறே நடக்குங்கிற இறை வார்த்தையின்படி அவங்களுக்கு எது வேணும்னு நினைச்சாங்களோ, எனக்கு தலைவலியிலிருந்து நான் சுகம் பெற்றுவிட்டேன் அப்படின்னு விசுவசிச்சு அந்த வார்த்தையை அறிக்கையிடுகிற மாத்திரத்திலே அந்த தலை வலியிலிருந்து கடவுள் முழுமையான விடுதலை இந்த நாட்களை கொடுத்திருக்கிறாங்க. இந்த அற்புதத்தை செய்த கடவுளை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord, praise the Lord sister. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம்.
வேற யாருக்கும் சாட்சி இல்லையா? எல்லாருமே Praise the Lord. Okay, praise Lord brother. யாராச்சும் prayer request இருக்கவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க சகோதரர்.